அறிவதுவே அப்படின்ற புத்தகத்தை வெண்பா எழுதியிருக்காங்க. அதை writer Kokila, writer Kokila, writer Kokila மூணு தடவை நாங்கள் பதிவு பண்ணிட்டோம். ஆ பிரபல எழுத்தாளர் கோகிலா அவங்க தடை அதை தடை அதை உதை பழிபகை பஞ்சம் பங்களாதேஷ் அப்படின்ற
ஓகே, வழக்கமாக நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவேன், அவங்க மோனிஷா மாதிரி தான். ஆனால் இங்கே நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பாதியோட முடிச்சுட்டு போயிடுவேன். இந்த வாட்டி வரும்போதே நான் மூணு நிமிஷத்துக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் பலுச்சிஸ்தான் வரலாறு பற்றி தான் சொல்லணும். அதான் இப்போ படிச்சு கரெக்டாக அதான் படிச்சுட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ நான் வந்து ஹஸ்டோரி ஸ்டால் பக்கம் புக் ஃபேர் அப்போ போனப்போ வந்துட்டு இந்த பூனை பொம்மை யானை பொம்மைலாம் வச்சு ஒரு புக் மார்க் வச்சுருந்தாங்க. ஒன்றே ஒன்று கொடுங்கன்னு அவங்க சத்யா தோழரா சசி தோழரா அதில் ஒன்று கொடுங்கன்னா கொடுக்க முடியாது, புக் வாங்கினா தான் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தா யார் புக்கு அப்படின்னு கேட்டால் அறிவதுவே வெண்பா எழுதின புக்குன்னாங்க. சரி, அவங்க ஏற்கனவே வந்துட்டு தாயணை அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அது வந்துட்டு டிஎன்ஏ பற்றின விஷயங்களை வந்துட்டு எளிய தமிழில் அறிவியல் விஷயங்களை சொல்கிற நூலாக இருந்தது. ஸோ அறிவியல் ஆர்வம் இருக்கும், நானும் அதை வாங்கிட்டு வந்தேன். அதனால தான் நான் என்கிட்ட புக் இருக்குது, நான் இதை பேசுகிறேன், நல்லா எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டு வாங்கினது. ஸோ இந்த புத்தகம் வந்துட்டு வெண்பா வைஷ்ணவி அவங்க வந்துட்டு மரபியல் ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங்கா, ஆமாம் தமிழில் ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங் நினைக்கிறேன், அது படிச்சிருக்காங்க. அது அது தமிழ் மாதிரி இல்லை. சரி, ஓகே. அவங்க வந்துட்டு இப்போ ஆய்வு மாணவராகவும் இருக்காங்க. ஸோ அவங்க துறை சார்ந்த விஷயங்களை இந்த நூலில் அவங்க எழுதியிருக்காங்க. சுருக்கமாக மூணு விஷயங்கள் பற்றி தான் சொல்கிறேன். முதல் விஷயம் இந்த மரபணு அப்படின்ற அந்த தமிழ் சொல் பற்றியே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சி அறிவதுவே அப்படிங்கிற சொல்லுமே அவங்க தொல்காப்பியத்துலேருந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த அறிவதுவே நூல்லையும் வந்துட்டு தாயணையிலையும் சரி இந்த நூல்லையும் சரி அவங்க தொடர்ந்து தமிழ் சொற்களை பயன்படுத்துகிறாங்க. தமிழ் சொற்கள்ன்றது வந்து அறிவியல் கலை சொற்களை தமிழில் பயன்படுத்தும் போது வந்துட்டு அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இப்போது தமிழோட எதிர்காலம் வேற, தமிழனோட எதிர்காலம் வேற, தமிழ்நாட்டோட எதிர்காலம் வேறன்னெலாம் பிரித்து பார்க்கவே முடியாது. தமிழோட சேர்ந்து தான் ஒன்னோட ஒன்று இணைஞ்சு தான் இப்போ இருக்குது. அதனால் தமிழை கைவிடாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப அவசியமாகுது. அவங்க வந்து ஆங்கிலத்தில் அடைப்புக்குறிக்குள்ளே கொடுத்துருந்தாலுமே கூட தமிழ் சொற்களை பயன்படுத்தும் போது சிலது வந்து எளிமையாக இருக்க சொற்கள் நிற்கும். பேருந்து, மிதிவண்டி மாதிரியான சொற்கள்லாம் நம்ம தினசரி வாழ்க்கையிலே பயன்படுத்துகிறோம். சில மகிழுந்து மாதிரியான சில சொற்களை நம்ம பயன்படுத்துறதில்ல. ஆனாலுமே வந்துட்டு அதுக்கு வேறு மாற்று சொல் வேணா தேடலாமே தவிர தமிழை விட்டுட்டு நம்ம வேற ஒரு மொழியை தேடணுங்கிற அவசியம் இல்லை. அதெல்லாம் வலியுறுத்துற மாதிரி அவங்க தமிழ் சொற்களை தொடர்ந்து அவங்களோட நூல்களில் பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு வரவேற்கத்தக்க பண்பு. அவங்க அதை தொடரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்துட்டு செய்திகள் இந்த நூல் முழுக்கவுமே வந்துட்டு அவங்க சமூக வலைத்தளங்கள், இப்போ இர்ஃபான் வந்துட்டு யூடியூபர் இர்ஃபான் அவரோட குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிற பாலினத்தை பற்றி அவர் பொது வெளியில் சொன்னார். அதுக்கப்புறம் நயன்தாரா, திரைக்கலைஞர் நயன்தாரா வந்துட்டு அவங்க வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. இந்த மாதிரி செய்திகளில் அடிபடுற விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கேம் ஆஃப் த்ரோன்ஸில் குள்ளமான மனிதர்கள் இருக்கிறது, அதுக்கப்புறம் குற்றம் இருபத்தி மூணு படம், இந்த மாதிரி திரைப்படம் தொடர்கள் அப்படின்னு பொதுவெளியில் பேசுகிற விஷயங்கள்ல இருந்து தான் அவங்க உள்ளடக்கங்களை எடுத்து இந்த நூல் முழுக்கவுமே எழுதியிருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, அவங்க பேசுகிற விஷயம் வந்து ரொம்ப தீவிரமான ஆழமான அறிவியல் கோட்பாடுகள், அறிவியல் சம்பந்தமான விஷயங்கள், கருத்தாக்கங்கள், இது எல்லாமே பேசுகிற கருப்பொருளாக இருந்தாலும் அந்த நூலில் இது வந்து நம்மளை அந்நியமாக்கலை. அவங்க பேசுகிற அந்த நயன்தாராவோ இர்ஃபானோ இல்லை கேம் ஆஃப் த்ரோன்ஸ் வில்லனோ வந்துட்டு நம்மளுக்கு ஏற்கனவே ரொம்ப அறிமுகமானவங்களாக இருக்கிறதுனால அங்கே தொட்டு அவங்க வந்துட்டு தொடர்ந்து இந்த அறிவியல் விஷயங்களை பேசும்போது ஒரு அந்நியத்தன்மை இல்லாமல் இது நமக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான், நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு தினசரி வாழ்விலையோ இல்லை நம்மளுக்கே கூட அனுபவத்தில் வரக்கூடிய விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எளிமைத்தன்மையை இந்த நூலுக்கு கொடுத்துருது. அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அவங்க நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க. மூணாவது விஷயம் பேலன்ஸு. பேலன்ஸ் நான் எதை சொல்கிறேன்னா, தகவல்களை வந்து அவங்க போட்டு திணிக்கலை. நல்லா வந்து தகவல் தாகம் எடுத்து திரி திரிகிற ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு வந்து தகவல் நிறைய இருந்தால் பிடிக்கும். ஆனால் இவங்க அவ்வளோ அளவுக்கு அப்படியே மண்டக்காயிற அளவுக்கெல்லாம் திணிக்கலை, ரொம்ப அளவான அளவுக்கு தகவல்களை சொல்லியிருக்காங்க. எதுவும் சொந்த கருத்தாக கதையடிக்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. சட்ட நுணுக்கங்கள், இது பற்றி இந்தியாவில் என்ன சட்டங்கள் இருக்குது, இதுக்கான விதிகள் என்ன, மரபணுங்கிறது இப்போ வளர்ந்துக்கிட்டு வர துறையாக இருக்குது, இந்த துறையில் இந்தந்த சட்டங்கள் இருக்குது, இந்தந்த காரணங்களால் வந்திருக்கு, இதை பற்றியெல்லாம் அவங்க விரிவாக பேசுகிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் என்ன சட்டங்கள் இருக்குங்கிறதோடு நிறுத்தாமல் மற்ற நாடுகளில் என்ன சட்டம் இருக்குது, எதனால் இந்த சட்டங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவாக விளக்கமாக சொல்கிறாங்க. இப்போ டென்மார்க்குங்கிறது வந்து விந்தணு தானம், அதுக்கு வந்துட்டு கேபிட்டல் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் டென்மார்க்லேருந்து விந்தணு தானம் வாங்குறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அங்கே இருக்க சட்ட விதிகள் அங்கே வந்து பர்ஃபெக்டான நபர்களை அதுக்கு தேர்ந்தெடுக்கிறதுனால அந் அவங்க அந்த கண்ட்ரியில் வந்துட்டு அங்கேருந்து விந்தணு தானம் பெற்ற குழந்தைகள் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சட்ட விதிகள் ஒத்து போகுது அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்காங்க. அப்புறம் ஆண் அமெரிக்காவில் வந்துட்டு விந்தணு தானம் செய்கிறவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்புறம் கருமுட்டையை சேமித்து வைக்கிறது அதுவுமே அதிகமாக இருக்குது அமெரிக்காவில், அது வந்து முதல் இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே வந்துட்டு நம்ம மருத்துவம் நல்லாவே வந்து முன்னேறி இருக்கோம், மக்கள் தொகையும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏன் முதல்ல வரல அப்படின்ற கேள்வி வரும்போது அவங்க அதுக்கான பதிலையுமே அந்த நூலில் வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஓகே, ஏன்னா இங்கே வந்துட்டு வாடகை தாய் அந்த விஷயத்தில் வந்துட்டு நம்ம ரொம்ப முன்னாடி இருந்திருக்கோம் இருந்திருக்கோம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து ஏழை நாடாக இருக்கிறதுனால பெண்ணோட உடலை வந்துட்டு கருப்பையை வாடகைக்கு விடுறது மூலமாக இதை வந்து ஒரு வியாபாரமாக மாற்ற முயற்சி நடந்தது. அதை வந்துட்டு தொடர்ந்து சட்டங்கள் அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகள் கிட்ட இந்த சட்டங்கள் வந்து தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் சட்டங்களை அவங்க திருத்தி திருத்தி எழுதி இந்திய பெண்களை அவங்களோட கருப்பைய வாடகை தாய்முறை மூலமாக மற்ற வெளிநாட்டினர் வந்து சுரண்டாமல், ஏழ்மையை ஒரு காரணமாக வச்சு சுரண்டாமல் இருக்கிறதுக்கு இந்திய சட்டங்கள் ஏற்றப்பட்டு உதவி செய்யுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தகவலாக நான் பார்க்குறேன். இந்த மாதிரி மரபணு நோய்கள், தொழில்சார் நோய்கள் அப்படின்னு அவங்க நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. இந்தியர்கள் வந்துட்டு வெளிநாட்டுக்காரங்க பெண்களோட கருப்பையை சுரண்ட மாட்டாங்க அப்படின்றது நல்ல விஷயந்தான், சட்டம் போட்டு தடுக்கிறது. ஏன்னா நம்ம வந்து நம்மளே தான் சுரண்டிக்குவோம், நம்ம வீட்டு பெண்களை இன்னொரு வெளிநாட்டர் சுரண்ட அனுமதிக்க மாட்டோம். இப்போவுமே கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் செய்தியில் வந்துட்டு குடும்ப கட்டுப்பாடு இதெல்லாம் நம்ம நல்லா செயல்படுத்துறதுனால வந்துட்டு இங்கே மக்கள் தொகை கம்மியாக இருக்குது. மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தொகுதி வரையறை மறுவரையறை செய்கிற இந்த தருணத்தில் வந்துட்டு இதனால நம்மளுக்கு தொகுதி எண்ணிக்கை கம்மியாகுது அப்படின்ற மாதிரி இது ஒரு பேசு பொருளாக இருக்குது. உடனே தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, சில அரசியல்வாதிகள், பெண்கள் வந்து இன்னும் குழந்தை நிறைய பெற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை புரியல, ஏன்னா தொகுதியை குறைக்கிறாங்கன்னா நீங்கள் அவங்க கிட்ட போய் சண்டைக்கு போனால் ஒரு நியாயம் இருக்குது, சம்மந்தமே இல்லாமல் எங்க குழந்தை நிறைய பேத்துக்கு சொல்கிறீங்க? இல்லை புரியல. இந்த மாதிரி தான் வந்து நம்ம எல்லாத்தையுமே வித்தியாசமாக தான் யோசிப்போம். ஸோ இவங்க புத்தகத்தில் வந்துட்டு மரபணு சார்ந்த எல்லா தகவல்களையும் ரொம்ப எளிமையாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்காங்க. குறை அப்படின்னு பெருசாக எதுவும் இல்லை. இல்லை ஏதோ சொல்லல. ஓகே, நன்றி. ஸோ இந்த புத்தகத்தை வந்து அவங்க பதிப்பிச்சு ஹஸ்டோரிஸ்க்கு நன்றி. அதுக்கப்புறம் இதை எழுதின வெண்பாவுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இதுக்கு ஆதரவு கொடுக்கிற உங்களுக்கு, எனக்கு, ஹஸ்டோரிஸோட எக்ஸ்டெண்டட் குடும்பமாக இருக்கிற நமக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆமா, எங்களுக்கு யாரும் நன்றி சொல்றா, அதனால நமக்கு நாமே.